Welcome friends, welcome to Niranjanhomekitchen. நாம் இன்றைக்கி சுவையும் சத்து நிறைந்த தண்டுக்கீரை பொரியல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். தண்டுக்கீரையை நல்லா கழுவி எடுத்துட்டேன். இதில் வந்து காம்பு அளவுக்கு நீளமாக எடுத்துக்கோங்க. காம்போடையே சேர்த்து நம்ம பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுட்டோம். அது கூட சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் போல் எடுத்து அதையும் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுட்டேன். துவரம் பருப்பு ஒரு 4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுட்டேன். இப்போ கீரையை நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு கடுகு, சீரகம், வரமிளகா போட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா சீரகமாக சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் பொரிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டோம். இப்போ வேக வச்ச துவரம் பருப்பை சேர்த்துக்க போகிறோம். அது கூட இந்த கீரை வேகிறதுக்கு அளவாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ கீரையை சேர்த்துக்கலாம். மூடி போடாமல் அப்படியே வேக வைங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கூட வைங்க. இது கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி களைஞ்ச தண்ணி சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். கீரை வந்து நல்லா கலர் மாறி நல்லா வெந்து வந்திருக்கும் பாருங்கள். இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே செக் பண்ணிட்டேன். பத்தலைன்னா இப்போ கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நல்லா கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ திருவுன தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். தண்டுக்கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது போல் கீரை வீடியோஸ் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க போய் செக் பண்ணிக்கோங்க. Thank you for.